கோயம்புத்தூர்ல அந்த சம்பவம் சார்பாக இந்த ஊரில் அவங்க பிறந்தது. பசங்க என்ன வேலை பார்த்தா எப்படி இருந்தாங்கன்னு சொல்கிறதெல்லாம் தெரியாது.
கேரளாவில்.
சுட்டு கொன்னாலும் சரி, எங்கள் பூமி பேரை கெடுத்தவங்களை சுட்டு கொன்னா கூட நாங்கள் எல்லாரும் சந்தோஷம்தான் படுவோம். அந்த பசங்களுக்கு சட்டம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை கொடுக்கணும். கெட்ட பேரை ஏற்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்கிற வேதனையும் ஆதங்கமும் எங்களுக்கு இருக்குது. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் இல்லை.
இந்த ஊர்ல இருந்து எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அவங்களுக்கு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகில் உள்ள சூரக்குடி ஊராட்சி பிள்ளையார் வீட்டிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். சில செய்திகள் வந்து பத்திரிகை வாயிலாகவும் இப்போ பத்திரிகையாளர் வாயிலாகவும் போலீஸ் துறை வந்து கேட்டதுனால தெரியுது. இந்த சம்பவம் வந்து கோயம்புத்தூரில் அந்த சம்பவம் சார்பாக இந்த ஊரில் அவங்க பிறந்ததுன்னா இங்கே வந்து அவங்க அப்பா வேலை விஷயமா வந்து கேரளா போய் அங்கேருந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வந்தது. அவங்களுக்கு பிறந்தது அந்த ரெண்டு பசங்களும். ஒரு 5 வயசு வரையும் இங்கே இருந்தாங்க. அதுக்கடுத்து இந்த ஊரை காலி பண்ணி கிட்டத்தட்ட 20-30 வருஷம் ஆச்சு. அவங்க எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு சொல்கிறது எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் கோயம்புத்தூர்ல இருந்து இப்படி ஒரு பாலியல் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி பத்திரிக்கை வாயிலாகவும் ரிப்போர்ட்டர் வாயிலாகவும் கேள்விப்பட்டு எங்களுக்கு பேர் அதிர்ச்சி. எங்கள் ஊரில் இந்த பூமி புண்ணிய பூமி, சவுட்டைனார்னு சொல்கிற தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற பூமி.
சிவட்டியானார் கோயில்
இங்கே யாரும் அவ்வளோதான் தவறுகள்லாம் பண்ண மாட்டாங்க, தெய்வம் வந்து பழி ஏற்றும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மண்ணில் அவங்க அப்பா பிறந்தது, அவர் காலி பண்ணி 30 வருஷம் 25 வருஷம் ஆச்சு. அந்த வாழ்ந்த வீடு தான் அந்த இது. அதில் யாருமே கிடையாது.
வீடு
மூத்ததார்த்த பிள்ளைகள்லாம் அவங்க வெளியில் இருக்கா வைக்கிறா. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் எங்கே இருந்தார் எப்படி இறந்தாருன்னு சொல்கிறது தெரியாது. அந்த ரெண்டு பேரும் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு சொல்கிற செய்தி எங்களுக்கு இப்போ தான் தெரியுது.
தெரியும். அவர் அங்கேயே கேரளாவில்
இந்த பசங்க என்ன வேலை பார்த்தா எப்படி இருந்தாங்கன்னு சொல்கிறதான் தெரியாது. மொத்தத்தில் எங்கள் ஊராட்சிக்கோ எங்கள் ஊருக்கோ கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு இடையில எந்த தொடர்புமே கிடையாது. வாழ்ந்த பூமி இதை வச்சு எல்லோரும் வந்து கேட்கும்போது எங்களுக்கே பெரும் மன வருத்தமாக இருக்குது. எங்கள் ஊர் பேர் புண்ணிய பூமி, சுகுட்டைனார் வாழ்கிற பூமி.
அதிர்ச்சி ஆகுது.
எங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்கிற வேதனையும் ஆதங்கமும் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற பூமி எங்கள்.
ஆமாம்,
கண்டிப்பாக எங்கள் இதில் இருந்திருந்தால் அப்படி நடந்திருக்காது. எங்கோ நடந்த சம்பவம் எங்கள் இது அட்ரஸ் இருந்ததுனால வந்து கேட்குறாங்க. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் இல்லை.
இந்த ஊரில் இருந்து எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அவங்களுக்கு. தமிழ்மணி மயங்க தான் அந்த பசங்க. தமிழ்மணி சொல்கிறவர் இங்கே பிறந்தது, அவங்க மூதையார் இங்கே இருந்தது. அந்த பசங்களுக்கு சட்டம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை கொடுக்கணும் கண்டிப்பாக. சுட்டு கொன்னாலும் சரி, எங்கள் பூமி பேரை கெடுத்தவங்களை சுட்டு கொன்னா கூட நாங்கள் எல்லாரும் சந்தோஷம்தான் படுவோம். எங்கள் பூமியில இருந்து வளர்ந்தவங்க வாழ்ந்தவங்க யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க. இது ஒரு கேவலம் கட்ட செயல், எங்கள் பூமிக்கு அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்துருச்சு. இதுதான் எங்களுக்கு மன வருத்தம். அவங்க எங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் எந்த சட்டம் என்ன செய்யுதோ அதுகளுக்கு எங்கள் ஊர் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கும், எங்கள் மகிழ்ச்சி அடையும்.
நடவடிக்கை எடுக்கணுமா எடுத்துக்கோங்க.
இப்படிப்பட்ட பசங்க இருக்கிறதே தவறு.
ரைட்.
சிறுசு 5 வயசில் ஓடினவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க தெரியாது. ஆனால் இப்போ பத்திரிக்கை வாயில கேட்கும்போது செய்தி வாயில கேட்கும்போது ரொம்ப வேதனையில் இருக்கும், மன உளைச்சலில் இருக்கும் எங்கள் மக்கள்.